Hello friends, welcome to Time Pass channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கிச்சனில் அதிகமாக நம்ம நேரத்தை இழுக்கக்கூடியது வந்து பாத்திரம் கழுவுற வேலை தாங்க. நம்ம பாத்திரம் தேய்ச்சி கழுவவே நிறையவே டைம் எடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருளான இந்த தோசை தவா, ரொட்டி தவா, இதுக்கு பின்னாடி எல்லாம் நிறையவே கறி படிஞ்சிருக்கும். இதெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறதுனால நம்மளுடைய விரல் நகங்கள் கூட தேஞ்சு போக வாய்ப்பு இருக்குங்க. நிறைய பேருக்கு விரல் நகங்கள்லாம் ரொம்பவே தேஞ்சிட்ருக்கும். சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காதுங்க. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காம வீட்லேயே ரொம்ப எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் தோசை தவா தாங்க எடுத்திருக்கேன். தோசை தவா மேலே சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய பொருள் தான் சால்ட்டு. இது கூட நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணுங்க. அந்த பொருள் சேர்த்ததும் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறின பிறகு நம்ம இதை ரொம்ப அழுத்தி கூட தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தாவே போதும். அந்த கரை எல்லாமே ரொம்பவே நல்லாவே போயிடுங்க. இது போல் நாள்பட்ட கரைக்கெல்லாம் நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் டிப்ஸு. இதில் நான் என்ன பொருள் ரெண்டாவதாக சேர்த்துருக்கேன்னா லைசால் தாங்க. லைசாலும் சரி உப்பும் சரி எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள் தான். இது சேர்த்து விட்டுட்டு பாருங்கள், இப்போவே உங்களுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும். இது வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தா நீங்கள் போதுங்க. ரொம்ப வந்து அழுத்தி அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ இது மேலே தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு. பாருங்கள், நீங்கள் லைட்டாக தேய்ச்சி கொடுத்ததுக்கே இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆகி உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. இன்னுமே வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு வேணும்னா இன்னும் ஒரு முறை நீங்கள் இதே போல் சால்ட் உப்பு சேர்த்து அது மேலே லைட்டாக லைசால் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இன்னுமே நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனில் அதிகமாக டைம் செலவாகிறது இந்த பாத்திரம் கழுவுறது தாங்க. இது போல் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நேரமும் மிச்சமாகுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த லைசாலில் தான் அரை மூடி நான் எடுத்தேங்க. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். மண் விளக்கு எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த விளக்கு யூஸ் பண்ணுறீங்களோ வீட்டுக்கு அது கூட எடுத்துக்கோங்க. பித்தளை விளக்கு இருந்தாலும் ஓகே. இப்போ நான் இதில் ஒரு திரி போட்டுக்கிறேங்க. நம்ம வீட்டில் கொசு தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வேப்ப எண்ணெய் தான். வேப்ப எண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லைன்னா வேப்ப இலை இருந்தால் கூட நம்ம எண்ணெயை ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க.
நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வேப்ப எண்ணெயை போட்டு நல்லா கொதிக்க வச்சு, அது சூடானதும் போடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு லைட்டாக சூடாகும் போதே அந்த இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த வேம்பில், அந்த வேப்ப எண்ணெயில், வேப்ப இலையில இருக்கிற ஃப்ளேவர்லாம் வந்து அந்த எண்ணெயில் இறங்கிடும். அதுக்கப்புறமா நீங்கள் டெய்லி அதை விளக்கேற்ற கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ இது போல் வேப்ப எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வீட்டுக்குள்ளே இருக்கிற கொசு எல்லாமே வந்து பறந்து போயிடுங்க. எதுவுமே வந்து வீட்டுக்குள்ளே இந்த ஸ்மெல்லுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் கொசுவத்தி இந்த காயிலெல்லாம் வாங்குறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ரொம்பவே கெமிக்கல் இருக்குது. அதை கொசு மட்டும் அதனால் சாவறது இல்லைங்க. நம்மளும் அதை ஸ்மெல் பண்ணுறதுனால நமக்கும் அது வந்து ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தாங்க. இது போல் நீங்கள் வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரு கொசு கூட இந்த ஸ்மெல்லுக்கு இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து வர ஸ்மெல்லு நம்ம ஸ்மெல் பண்ணாலும் ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் பூட்டெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த பூட்டெல்லாம் அடிக்கடி ஸ்டக் ஆகும். ஒரு டைம் ஓப்பன் ஆகும், ஒரு டைம் ஓப்பன் ஆகாது. அந்த மாதிரி பூட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே அதை வந்து நம்ம சரி பண்ணிடலாங்க. கேஸில் இது போல் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க அந்த பூட்டை. நீங்கள் எந்த இடத்துல கீ போடுறீங்களோ அந்த இடத்துல லைட்டாக தேங்காய் விட்டுக்கலாம். நம்ம அந்த ஹீட்டில் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து தேங்காய் விட்டுக்கணும். அப்படியே சூடாக அதை பிடிச்சிடாதீங்க அந்த பூட்டை. இது போல் ஏதாச்சும் ஒரு கிளாத்தில் இல்லைன்னா கம்பியில் வந்து பிடிச்சி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஓட்டை வழியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் பாருங்கள், கீ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே ஓப்பன் ஆகுங்க. அடிக்கடி அந்த ஸ்டக் ஆகிற ப்ராப்ளமே இருக்காது. சுத்தமாக வந்து எதுக்குமே யூஸ் ஆகாதுன்ற மாதிரி பூட்டெல்லாம் வந்து நீங்கள் இது போல் பண்ணி பார்க்கக்கூடாது, அது ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம வீட்டில் துரு பிடிச்சிட்டு அடிக்கடி மக்கர் பண்ணுற மாதிரி பூட்டுங்கள்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பூட்டுங்கள்லாம் நீங்கள் இது போல் ஆயில் போட்டு சரி பண்ணிடலாம். அதுவும் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் போட்டிங்கன்னா நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.